நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பூவாராணி. நான் எனர்ஜி ஹீலராக இருக்கேன். ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜஸ், சனத்குமாரா கடவுள், முருகக் கடவுள், தமிழ் கடவுள், தெய்வம் சொல்லக்கூடிய மெசேஜஸ், எல்லா மெசேஜஸும் உங்களுக்கு கொடுக்கறதாகவே இருக்கேன். நான் வந்து கவுன்சிலிங்கும் பண்ணுறேன், டீச்சிங் பண்ணுறேன். ப்ளஸ் யாரெல்லாம் சரியாக படிக்க முடியலையோ, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு ஹீலிங் பண்ணி உதவியும் செய்கிறேன். இதை மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம், தியானம் பண்ணலாம். நமக்கான வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ, நம்ம எப்படி வெற்றியை ஈர்க்கிறது, வளமையை ஈர்க்கிறது, ஆரோக்கியத்தை சீக்கிரமாக கிடைக்கிறது, நமக்கு என்ன வேணும் லைஃப்பில், ரொம்ப சிம்பிள் இல்லையா? வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக எளிதானது. அப்போ ரொம்ப எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, எப்படி வளமையாக இருக்கிறது, எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக வச்சுக்கிறது, இதுதான் நமக்கான தேவை. அது எல்லாமே வந்து நமக்கு இந்த செய்திகள் மூலமாகவே கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதத்திற்கான தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏஞ்சல்ஸும் சனத்குமாரா கடவுளும் நமக்கான மெசேஜ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Do not argue with the people. First check and the facts and recheck. Go to the root of the problem அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை சூழ்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து பிரச்சனைகளும் வரும், ஒரு சந்தோஷமான விஷயங்களும் நடக்கும். அப்போது நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? போய் ஆர்கியூன்னு என்னது, சட்டை போடுவோம், இல்லாட்டி எதிர்த்து நின்று கேள்வி கேட்போம். அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் செக் பண்ணுங்க, அடுத்து திரும்பவும் ரீசெக் பண்ணுங்க. முதல் செக் பண்ணி பாருங்க, திரும்பவும் ரீசெக் பண்ணுங்க. அப்புறம் ரூட் ஆஃப் the problem, அந்த பிரச்சனையோட வேர் என்ன அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அது எதனால் வந்தது, ஏன் வந்தது அப்படிங்கிறத பார்க்க சொல்கிறாங்க. நான் வந்து சொன்னதுதான், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு செடி இருக்குது, இறுகி போய் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து அந்த களைகளாக இருக்குது, அதை உருவணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல தண்ணியே இல்லைன்னா எப்படி இருக்கும்? அது வந்து வேரோட வராது, ஒன்று ஒடிஞ்சிரும், இல்லை பாதியில் நிற்கும். இப்போ ரூட் ஆஃப் the problem, வேறு வரைக்கும் போய் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்து அந்த வேரோடு பிடுங்கி எறியும் போது அதுக்கு என்ன பண்ணணும்? அன்பு, கருணை, இல்லாட்டி வந்து புரிந்து கொள்ளும் தன்மை, இந்த மாதிரிலாம் இருந்து தண்ணி மாதிரி ஊற்றணும் அப்படின்னா தான் அந்த தண்ணியை அது வீடாக சொல்கிறேன். அதை ஊற்றும் போது, அதை கொடுக்கும் போது எப்படி இருக்கும்? அது ஈஸியாக வரும். அப்போ அதே போல் நம்ம வந்து யாருமே முழுசாக நல்லவங்களும் கிடையாது, யாருமே முழுசாக கெட்டவங்களும் கிடையாது. நல்லவங்களுக்குள்ள கெட்ட குணமும் இருக்குது, கெட்டவங்க கிட்டையும் நல்ல குணமும் இருக்குது. அப்போ நம்ம யாரையுமே வந்து முழுசாக சொல்லிட முடியாது. அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், யோசிக்கிற விஷயங்களை வச்சு யோசிக்காமல் அதை தாண்டி அடுத்த சர்க்கிளில் யோசிக்க ஆரம்பிங்க. செக் பண்ணுங்க, திரும்ப ரீசெக் பண்ணுங்க. Go to the root of the problem. ஒருத்தர் கோபமாக வராரா, ஏன் கோபமாக வராரு, எதுக்காக கோபமாக வராரு, வேறு என்ன, எதனை நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாரு, இதெல்லாமே அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. அந்த வேர் வரைக்கும் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் என்ன செய்ய முடியும், அந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளிவர முடியும். பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஆவீங்க. அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். அதன் மூலமாக வரும் பாடம் எசன்ஸை தான் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைய போகுது. யாரையுமே வந்து நீங்கள் வந்து மற்றவங்க கூட போய் ஆர்கியூ பண்ணாதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. நம்ம செக் பண்ணணும், ரீசெக் பண்ணணும், ப்ராப்ளத்தோடைய வேர் பறிச்சும் போய் சொல்யூஷன் தீர்வை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் சிம்பிள், இதுக்கான தீர்வு என்ன, எப்படி கண்டுபிடிக்கிறது இப்படின்னு யோசிக்காதீங்க. சிம்பிள், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி எழுதி பாருங்க. இப்போ யாரும் சண்டை போடுறாங்க அப்போ பதிலுக்கு சண்டை போடாதீங்க. Do not argue with people, சண்டை போடாதீங்க. எழுதி பாருங்க. இல்லையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி பாருங்க. உங்களுக்கான தீர்வு தானாகவே கிடைக்கும். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு வரப்போகிற நாட்கள் அனைத்தும் ஸ்ட்ராங். நீங்கள் வந்து மேலும் மேலும் ரொம்ப உறுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்பிக்கையோடு இருங்க. நன்றி. யாரெல்லாம் இந்த ராசிக்காரங்க பார்க்குறீங்களோ அவங்க வந்து ஓ அப்படின்னு டைப் பண்ணுங்க. Thank you.